இசை. Hi friends, welcome to my channel. இந்த மாதிரியான சுவாரஸ்யமான கதைகளை கேட்க நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. என்னுடைய பேரு அமுதா. எனக்கு வயது இருபத்தி ஒன்று ஆகிவிட்டது. நான் இளமையின் வாசலில் அடியெடுத்து வைத்தேன். நான் கல்லூரியில் மூன்றாம் ஆண்டு படித்துக் கொண்டிருந்தேன். அந்த நாட்களில் கோடை காலம். எங்களுக்கு கல்லூரியில் விடுமுறை கிடைத்தது. மற்ற நாட்களைப் போல அன்றும் வீட்டை சுத்தம் செய்த பிறகு என் படுக்கையில் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தேன். களைப்பால் என் உடல் முழுவதும் சோர்ந்து போனது போல் இருந்தது. என் படுக்கையில் படுத்து ஓய்வெடுக்க வேண்டி என் தலைவலியை என் கைகளால் தடவிவிட்டேன். திடீரென்று என் சகோதரன் அங்கே வந்தான். அவன் பெயர் சுதாகர். என் அறைக்கு வந்து கதவை மூடி, என்னக்கா உடல்நிலை சரியில்லையா என்று கேட்டான். ஆமா சுதாகர், அம்மா எல்லா வேலையும் என் தலையில போட்டுவிட்டு போய்விட்டாங்க. கல்லூரி விடுமுறை கிடைத்ததால் வீட்டின் பொறுப்பு முழுவதும் என் மீது விழுந்தது. வேலைக்காரி கூட விடுமுறையில் இருக்கிறாள். என்னால் இந்த வீட்டு வேலைகளை சரியா செய்ய முடியல என்றேன். நான் சொன்னதை கேட்டவுடன் அவன் என் அருகில் வந்து உட்கார்ந்தான். என் அன்பான அக்கா, பரவாயில்லை, நான் உனக்கு பால் கொண்டு வருகிறேன். நீ அதை குடித்துவிட்டு நிம்மதியாக உறங்கு என்று சொன்னான். சுதாகர் சொன்னதை கேட்டு நானும் புன்னகைத்து, நீ சாப்பாடை வெளியிலிருந்து வாங்கி வா, நான் சிறிது தூங்கினால் என் உடல்நிலை சரியாகிவிடும் என்றேன். அப்போது சுதாகர் அறையை விட்டு வெளியே சென்றான். சிறிது நேரம் கழித்து ஒரு கிளாஸில் குளிர்ந்த பாலுடன் திரும்பி வந்தான். தன் சகோதரிக்கு இவ்வளவு அக்கறை காட்டும் சகோதரர்கள் இவ்வுலகில் குறைவுதான். நான் அவனை மனதார ஆசீர்வதித்தேன். அவன் கொண்டு வந்த பாலை குடித்தேன். பால் குடித்த பிறகு என் படுக்கையில் படுத்துக்கொண்டேன். அக்கா, நான் உன் தலையை அமைத்து விடவா என்று கேட்டான். நீ தூங்கு என்று சுதாகர் சொன்னான். அவன் என் அருகில் உட்கார்ந்து என் தலையை தன் கைகளால் அழுத்தினான். அவன் கைகளால் எனக்கு நிம்மதி கிடைத்தது. மிகுந்த தூக்கமும் வந்தது. என் தலைவலியும் குறைந்து விட்டது. நான் கண்களை மூடிக்கொண்டு ஆழ்ந்த உறக்கத்திற்கு சென்றேன். நான் எத்தனை மணி நேரம் தூங்கினேன் என்று எனக்கே தெரியவில்லை. நான் கண் விழித்து பார்த்தபோது கடிகாரத்தில் இரவு பத்து மணி ஆகியிருந்தது. நான் மிகவும் களைப்பாக இருந்ததால் நேரத்தை பற்றி கூட உணராமலே இருந்தேன். அப்போது அம்மாவும் அப்பாவும் அலுவலகத்திலிருந்து திரும்பி வந்தார்கள். எனக்கு எதுவும் புரியவில்லை. என் உடல் முழுவதுமே வலித்துக் கொண்டிருந்தது. நான் படுக்கையிலிருந்து எழுந்து குளியலறைக்கு செல்ல போனேன். திடீரென்று எனக்கு மயக்கம் வந்தது. எல்லாம் சுற்றுவது போல் இருந்தது. சுவரின் ஆதரவு இல்லை என்றால் நான் விழுந்திருப்பேன். எப்படியோ என்னை சமாளித்து விட்டு வெளியே வந்தேன். அனைவரும் சாப்பாட்டு மேசையில் உட்கார்ந்திருந்தார்கள். என் வருகைக்காக காத்திருந்தார்கள். நான் நாற்காலியில் வசதியாக உட்கார்ந்தேன். என் நிலை மிகவும் மோசமாக இருந்தது. களைப்பால் உடல் சோர்ந்து போனது. நான் சோர்வாக இருப்பதை சுதாகர் பார்த்து உடனடியாக அம்மாவிடம், அக்காவுக்கு கொஞ்சம் வேலைகளை குறையுங்கள், வேலைக்காரி இல்லை என்றால் லீவு நாட்களில் அவளுக்கு எல்லா வேலைகளையும் கொடுத்து விடுவீர்கள். அவள் வேலை செய்து சோர்வாகி விடுகிறாள். அவளது முகம் கூட நிறம் மாறிவிட்டது என்றான். உண்மையே என் நிலை நாளுக்கு நாள் மோசமாகி வந்தது. அம்மாவும் அப்பாவும் இருவரும் வேலைக்கு சென்றார்கள். ஏனெனில் அப்பாவின் சம்பளம் மட்டும் வீட்டின் செலவுகளுக்கும் எங்கள் படிப்புச் செலவுகளுக்கும் போதாது. நானும் என் சகோதரனும் கல்லூரிக்கு சென்றோம். ஆனால் கோடை விடுமுறையில் நாங்கள் வீட்டிலேயே இருந்தோம். கடந்த சில வாரங்களாக சுதாகர் என்னிடம் அதிக பாசத்தோடு இருக்க முயற்சி செய்தான். நான் கவனித்தேன். எனக்கு கல்லூரி விடுமுறை கிடைத்ததிலிருந்து என் மீது அதிக அக்கறை காட்டினான். நான் வீட்டு வேலை ஏதாவது செய்தால் அவன் வந்து உதவத் தொடங்கினான். சில நேரங்களில் நான் சோர்வாக உணர்ந்தால் அவன் என்னை உட்கார வைத்து என் தலை அழுத்தி விடுவான். நான் அவனை தடுக்க முயற்சித்தால் அவன் சிரித்து கொண்டே, இல்லை அக்கா, நீ நிறைய வேலை செய்கிறாய், உனக்கு ஓய்வு கொடுப்பது என் கடமைதான் என்று சொல்லிக் கொண்டிருப்பான். நான் அவனை தடுக்க முடியாமல் அமைதியாகவே படுத்துக்கொள்வேன். ஆனால் ஒரு இரவு அது என்னை அதிர்ச்சியடைய வைத்தது. நான் என் அறையில் தூங்கிக் கொண்டிருந்தேன். நல்ல இரவில் யாரோ என் அறைக்குள் வந்து நிற்பது போல் உணர்ந்தேன். மெதுவாக அவர்கள் படுக்கைக்கு அருகில் வந்து கொண்டிருந்தார்கள். நான் தூங்கிக் கொண்டிருந்தாலும் ஏதோ விசித்திரமானது நடப்பதை உணர முடிந்தது. எனக்கு உடனடியாக அதிர்ச்சியாக இருந்தது. நான் கண்களை திறந்து பார்த்தபோது அறை முழுவதும் இருள் சூழ்ந்திருந்தது. அறையின் கதவு மட்டும் கொஞ்சம் திறந்திருந்தது. நான் தூங்குவதற்கு முன்பு எப்போதுமே கதவை மூடிவிட்டுதான் தூங்குவேன். இப்போது எப்படி கதவு திறந்திருக்கிறது என்று யோசித்தபடி அமைதியில் எழ உந்து கதவை பூட்டிவிட்டு மீண்டும் படுக்கையில் படுக்க முயற்சித்தேன். ஆனால் நான் கண்களை மூடியவுடன் ஒரு காலடி சத்தம் கேட்டது. யாரோ படுக்கைக்கு அருகில் வந்து அமருவது போல் இருந்தது. பிறகு யாரோ என் அருகில் வந்து நிற்பது போல் உணர்ந்தேன். நான் திரும்பினேன். ஆனால் அங்கு யாரும் இல்லை. என் இதய துடிப்பு வேகமாக இருந்தது. எனக்கு பயமாகவும் இருந்தது. நான் பதற்றத்துடன் அறையின் விளக்கை ஆன் செய்து கதவை திறந்து வெளியே எட்டி பார்த்தேன். ஆனால் அங்கே யாருமே இல்லை. இதற்கு முன்பு இப்படி நடந்ததே இல்லை. எனக்கு தூக்கமே வரவில்லை. அறைக்கதவை திறந்து வெளியே வந்தேன். அதே நேரத்தில் சுதாகர் தன் அறையிலிருந்து வெளியே வந்தான். என்ன விஷயம், நீ இன்னும் தூங்கவில்லையா என்று கேட்டான். ஒன்றுமில்லை, யாரோ அறையில் இருப்பது போல் உணர்ந்தேன் என்று பதில் அளித்தேன். தண்ணீர் குடித்துவிட்டு மீண்டும் அறைக்கு வந்தேன். அவன் என் பின்னால் வந்தான். நீ பயப்பட தேவையில்லை. உனக்கு பயமாக இருந்தால் நான் உன் அருகிலே தூங்குகிறேன் என்றான். இல்லை, நீ கவலைப்பட தேவையில்லை, ஓய்வெடு என்று கூறிவிட்டேன். ஆனால் அவன் பிடிவாதமாக, உன் உடல்நிலை மோசமாக உனக்கு கஷ்டம் வருவதையும் நான் பார்க்க முடியாது. நீ தூங்கு, நான் இங்கே தூங்குகிறேன் என்றான்.
கடைசியில் அவன் பிடிவாதத்திற்கு நான் ஒப்புக்கொண்டேன். நான் படுக்கையில் படுத்துக்கொண்டேன். அவனும் சோபாவின் தலையணையை வைத்து என் அருகிலேயே படுத்துக்கொண்டான். ஆனால் அந்த இரவு யாரோ என்னை நீண்ட நேரம் உற்று நோக்கிக் கொண்டிருப்பது போல் இருந்தது. அப்போது என் தலைமுடியை யாரோ வருடியது போல் உணர்ந்தேன். அடுத்த நாள் காலை எழுந்தபோது என் மனநிலை மிகவும் விசித்திரமாக இருந்தது. ஆனால் என்னை நான் கவனித்த போது அதிர்ச்சி அடைந்தேன். ஏனென்றால் என் சட்டைகள் விசித்திரமாக இருந்தன. ஆனால் இதற்கு முன்பு இப்படி வசதியாக தூங்கியதே இல்லை. இன்றுதான் மிகவும் மகிழ்ச்சியாக உணர்ந்தேன். நான் என் சகோதரனை பார்த்தேன். அவன் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தான். நீ ஏன் இன்று இவ்வளவு மகிழ்ச்சியாயிருக்கிறாய் என்று கேட்டேன். உன்னை போன்ற ஒரு சகோதரி கிடைத்தவன் மகிழ்ச்சியாக இருக்காமல் என்ன செய்வான் என்றான். வீட்டு வேலைகள் அனைத்தையும் முடித்த பிறகு நான் உட்கார்ந்திருந்தேன். சுதாகர் ஆயில் எடுத்துக்கொண்டு, அக்கா, உன் தலைமுடியை அவிழ்த்து விடு, நான் எண்ணெய் தேய்த்து மசாஜ் செய்து விடுகிறேன் என்று சொன்னான். எனக்கு எண்ணெய் வைக்க தேவையில்லை என்றேன். ஆனால் அவன் என் பேச்சை கேட்காமல் என் தலைமுடியிலிருந்து கிளிப்பை எடுத்து, நீ ஏன் வீணாக அடம் பிடிக்கிறாய்? அதிர்ஷ்டசாலிகளுக்கு மட்டும்தான் என்னை போன்ற சகோதரன் கிடைப்பான். நான் உன் அழகான பட்டு போன்ற தலைமுடிக்கு எண்ணெய் வைத்து உனக்கு என்ன பிரச்சனை என்றான். அப்போது சரி, ஓகே என்று கூறிவிட்டேன். அவனும் படுக்கையில் தலையணையை வைத்து கொண்டு என் தலைப்படுக்கையில் இருந்து கீழே தொங்கிக் கொண்டிருக்கும்படி செய்தான். அவன் என் அருகில் உட்கார்ந்து என் தலைமுடிக்கு எண்ணெய் வைக்க ஆரம்பித்தான். சுதாகர் என்னை விட மூன்று வயது இளையவன். அதனால் அவன் என்னை அமுதாக்கா என்று பெயர் சொல்லிதான் அழைப்பான். அமுதாக்கா, நீ மிகவும் அழகாக இருக்கிறாய். நீ எப்போதும் இப்படி சிரித்து கொண்டே இருக்க வேண்டும் என்று என் மனம் விரும்புகிறது. நான் உன்னை, உன் அழகை பார்த்து கொள்கிறேன் என்று சொன்னான். அவன் என் தலைக்கு மசாஜ் செய்து கொண்டிருந்த போது அவன் கைகளில் ஏதோ ஒரு மந்திரம் போன்ற உணர்வு ஏற்பட்டது. நான் தூக்கத்தின் ஆழத்தில் மூழ்கினேன். எண்ணெயின் வாசனை கூட மிகவும் அற்புதமாக இருந்தது. அறையில் எண்ணெயின் லேசான வாசனை பரவியது. இது என்ன ஆயில் என்று ஆர்வத்துடன் கேட்டேன். இது ஒரு சிறப்பு எண்ணெய். இது உன் அழகான கூந்தலை மேலும் வழுவழுப்பாக்கும். உன் முடிக்கு சிறந்த பராமரிப்பிற்காக இதை கொண்டு வந்தேன் என்று கூறினான். அவனது பேச்சு எனக்கு மிகவும் விசித்திரமாக இருந்தது. அவன் என்ன சொல்கிறான் என்று எனக்கு புரியவில்லை. மசாஜ் செய்த பிறகு நான் தூங்கி போனேன். எனக்கு ஒன்றும் தெரியவில்லை. சிறிது நேரம் கழித்து நான் கண் விழித்த போது என் உடல் முழுவதும் கனமாக இருந்தது. யாரோ என் மீது அதிக எடையை வைத்தது போல் உணர்ந்தேன். விசித்திரமான வலியும் இருந்தது. பல மணி நேரம் ஏதோ ஒரு கனமான சுமையின் கீழ் இருந்தது போல் இருந்தது. என் உடல் முழுவதும் வலி பரவியிருந்தது. நான் மெதுவாக எழுந்து உட்கார்ந்து சுற்றி பார்த்தேன். என் உடைகள் வேர்வையால் லேசாக நனைந்திருந்தன. மின்விசிறியும் அணைக்கப்பட்டிருந்தது. அறையில் வெப்பம் அதிகமாக இருந்தது. நான் மயக்கமான நிலையில் படுக்கையில் இருந்து கீழே இறங்கினேன். ஆனால் கால்களில் உயிரே இல்லை.
என் சகோதரன் அமைதியாகவும் சாதாரணமாகவும் இருப்பது போல் தெரிந்தது. ஆனால் எனக்கு ஏன் இப்படி நடக்கிறது என்று எனக்கே புரியவில்லை. எப்படியோ என்னை இழுத்துக்கொண்டு குளியலறைக்கு சென்று முகம் கழுவிவிட்டு வந்தேன். கண்ணாடியில் என் நிலையை பார்த்து இரவு முழுவதும் தூங்காமல் கடினமான வேலை செய்தது போல் உணர்ந்தேன். நான் அறையை விட்டு வெளியே வந்தபோது யாரோ முணுமுணுக்கும் சத்தம் கேட்டது. யாரோ பேசிக் கொண்டிருப்பது போல் இருந்தது. என்னையும் சுதாகரையும் தவிர வீட்டில் வேறு யாரும் இல்லை. பிறகு அவன் யாரிடம் பேசிக் கொண்டிருக்கிறான்? எனக்கு தாகமாக இருந்தாலும் முதலில் சமையலறையில் தண்ணீர் குடிக்க சென்றேன். ஆனால் அதற்குள் சத்தம் நின்றுவிட்டது. நான் சமையலறை கதவை நெருங்கியதும் சுதாகரை வரவேற்பறையிலிருந்து வெளியே வருவதை பார்த்தேன். அவன் கையில் பணநோட்டு கட்டுகள் இருந்தன. அவன் முகத்தில் விசித்திரமான புன்னகையும் இருந்தது. நான் புருவங்களை சுருக்கிக் கொண்டு அவனிடம், இந்த பணம் யாருடையது என்று கேட்டேன். அவன் வேறு வழியின்றி பாக்கெட்டில் வைக்க முயற்சித்தான். நான் அவன் கையை பிடித்து பணத்தை வெளியே எடுத்து, உண்மையை சொல், உனக்கு இவ்வளவு பணம் எப்படி வந்தது என்று கடுமையாக கேட்டேன். அவன் பயந்து, தயவு செய்து அப்பாவிடம் சொல்லிவிடாதே, இந்த பணம் அப்பாவின் நண்பர் பழைய கடனாக திரும்ப கொடுத்தார், இதை வைத்து ஒரு மொபைல் வாங்கலாம் என்று நினைத்தேன் என்றான். அவன் சொன்னதை கேட்டு எனக்கு கோபம் உச்சத்திற்கு சென்றது. வீட்டின் நிலையை உனக்கு சிறிதாவது தெரியுமா? அம்மாவும் அப்பாவும் இருவரும் எவ்வளவோ கஷ்டப்பட்டு வேலைக்கு செல்கிறார்கள். நீ இந்த பணத்தில் மொபைல் வாங்க சொல்கிறாயா என்று கூறினேன். அவன் கோபப்பட்டு பணத்தை என்னிடம் கொடுத்தான். அவன் கோபப்பட்டு பணத்தை என்னிடம் கொடுத்தான். இதை நீயே வைத்துக்கோ அக்கா, நான் தவறு செய்துவிட்டேன் என்று சொல்லிவிட்டு தலைகுனிந்து நின்றான். நான் இன்னும் கோபத்தில் இருந்தேன். ஆனால் அவன் முகத்தை பார்த்ததும் என் மனம் சற்று இளகியது. இந்த பணத்தை அப்பாவிடம் கொடுத்துவிடு, இது உன் பொழுதுபோக்குக்கு அல்ல, வீட்டு செலவுக்கு உதவட்டும் என்று சொல்லி பணத்தை என் அறைக்கு எடுத்து சென்று பத்திரமாக வைத்தேன். அன்றிரவு நான் தூங்க முயற்சித்த போதும் மனதில் ஏதோ ஒரு அசௌகரியம் இருந்தது. சுதாகரின் நடவடிக்கைகள், அவன் பேச்சுகள், அந்த விசித்திரமான இரவுகள் எல்லாம் ஒன்றாக இணைந்து என்னை குழப்பின. ஆனால் நான் அதையெல்லாம் பெரிதுபடுத்த விரும்பவில்லை. அவன் என் தம்பி, என்னை அதிகம் நேசிப்பவன் என்று மட்டும் நினைத்து கொண்டேன். அடுத்த சில நாட்கள் சாதாரணமாகவே சென்றன. சுதாகர் முன்பை விட இன்னும் அதிக அக்கறை காட்ட ஆரம்பித்தான். காலையில் எழுந்ததும் எனக்கு காப்பி கொண்டு வந்து தருவான். வீட்டு வேலைகளில் உதவி செய்வான். சில சமயம் என்னை பார்த்து நீண்ட நேரம் புன்னகைத்தபடி நிற்பான். ஒரு நாள் மதியம் வீட்டில் யாரும் இல்லை. அம்மாவும் அப்பாவும் வேலைக்கு போயிருந்தார்கள். நான் சமையலறையில் ஏதோ செய்து கொண்டிருந்தேன். சுதாகர் என் பின்னால் வந்து நின்றான். அக்கா, நீ இவ்வளவு வேலை செய்வதை பார்க்க என்னால் தாங்க முடியலை என்று சொல்லி என் தோளில் கை வைத்தான். நான் திரும்பி பார்த்தேன். அவன் கண்களில் ஏதோ ஒரு வித்தியாசமான பார்வை இருந்தது.
பரவாயில்லை சுதாகர், நான் பழகிட்டேன் என்று சிரித்துக்கொண்டே சொன்னேன். ஆனால் அவன் கை என் தோளிலிருந்து நழுவி என் இடுப்பை நோக்கி வந்தது. நான் திடுக்கிட்டு பின்னால் நகர்ந்தேன். என்னடா இது, என்ன பண்ற என்று கேட்டேன். அவன் ஒரு கணம் தயங்கினான். பிறகு சிரித்து கொண்டே, ஒன்றுமில்லை அக்கா, நீ ரொம்ப அழகா இருக்கிறதால என் கை தானாக போயிடுச்சு என்றான். எனக்கு உடம்பு சில்லிட்டது. சுதாகர், இப்படி பேசாதே, நான் உன் அக்கா என்று கடுமையாகச் சொன்னேன். அவன் முகம் சற்று மாறியது. ஆமா அக்கா, நீ என் அக்காதான், ஆனா நான் உன்னை வேற மாதிரி நினைக்க ஆரம்பிச்சிட்டேன் என்று மெல்லிய குரலில் சொன்னான். நான் அதிர்ச்சியில் உறைந்து போனேன். என்ன சொல்ற நீ? இது தப்பு சுதாகர், நாம சகோதர சகோதரி என்று கத்தினேன். அவன் என் கைகளை பிடித்து கொண்டான். அக்கா, எனக்கு உன்னை பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். நீயும் என்னை நேசிக்கிறியே, அதை நான் உணர்றேன். நாம யாருக்கும் தெரியாம இருக்கலாம் என்றான். நான் அவன் கைகளை உதறிவிட்டு பின்னால் ஓடினேன். என் அறைக்கு போய் கதவை பூட்டிக் கொண்டேன். என் இதயம் வேகமாக துடித்தது. கண்களில் நீர் வழிந்தது. இது எல்லாம் கனவாக இருக்குமா என்று நினைத்தேன். அன்று மாலை அம்மா அப்பா வந்ததும் நான் எதுவும் சொல்லவில்லை. சுதாகர் சாதாரணமாகவே நடந்து கொண்டான். ஆனால் எனக்கு அவனை பார்க்கவே பயமாக இருந்தது. அடுத்த நாள் காலை நான் என் அறையில் இருந்தேன். சுதாகர் கதவை தட்டினான். அக்கா, திரடி, நான் மன்னிப்பு கேட்க வந்திருக்கேன் என்றான். நான் கதவை திறக்கவில்லை. போ சுதாகர், என்னை தனியா விடு என்றேன். ஆனால் அவன் விடவில்லை. அக்கா, நீ என்னை தவறா புரிஞ்சுக்கிட்டே, நான் அப்படி எதுவும் சொல்லல, நீதான் கோபப்படுற என்று பொய் சொன்னான். நான் கதவை திறந்தேன். நீ சொன்னதெல்லாம் நான் கேட்டேன், இனிமே என்கிட்டே வந்து பேசாதே என்று சொல்லிவிட்டு கதவை மூடினேன். அன்று முழுவதும் நான் அறையை விட்டு வெளியே வரவில்லை. இரவு நேரமானதும் அம்மா வந்து, என்னடியாச்சு, ஏன் சாப்பிடல என்று கேட்டாங்க. ஒன்றுமில்லை அம்மா, தலைவலி என்று பொய் சொன்னேன். ஆனால் உள்ளுக்குள் நான் மிகவும் பயந்து போயிருந்தேன். என் தம்பியே இப்படி நடந்து கொள்வானா என்று நம்ப முடியவில்லை. அந்த விசித்திரமான இரவுகள், உடல் வலிகள், மயக்கங்கள் எல்லாம் இப்போது ஒரு பயங்கர உண்மையை நோக்கி இட்டுச் செல்வது போல் தோன்றியது. நான் முடிவு செய்தேன், நாளை காலை அம்மாவிடம் எல்லாவற்றையும் சொல்லிவிட வேண்டும் என்று. ஆனால் அன்றிரவு மீண்டும் ஏதோ நடக்கப் போகிறது என்று என் மனம் எச்சரித்தது. கதை தொடரும். அன்றிரவு நான் என் அறையில் தனியாக உட்கார்ந்திருந்தேன். கதவை உள்பக்கம் பூட்டியிருந்தேன். ஜன்னல் கிராதங்களையும் இழுத்து மூடியிருந்தேன். மனதில் ஒரே பயம். சுதாகரின் வார்த்தைகள் திரும்ப திரும்ப ஒலித்துக் கொண்டிருந்தன. நான் உன்னை வேற மாதிரி நினைக்க ஆரம்பிச்சிட்டேன். அது என் தம்பியின் குரலா? நம்ப முடியவில்லை. வீடு முழுவதும் அமைதியாக இருந்தது. அம்மாவும் அப்பாவும் தங்கள் அறையில் தூங்கிக் கொண்டிருந்தார்கள்.
நான் மொபைலை எடுத்து நேரத்தை பார்த்தேன். இரவு பனிரெண்டு முப்பது. தூக்கம் வரவில்லை. ஒவ்வொரு சத்தமாக கேட்டாலும் உடம்பு நடுங்கியது. திடீரென்று என் அறை கதவில் மெதுவாக தட்டும் சத்தம் கேட்டது. என் இதயம் ஒரு கணம் நின்றது போல் இருந்தது. அக்கா அக்கா திரடி. சுதாகரின் குரல் மிக மெல்லியதாக. நான் அசையாமல் உட்கார்ந்திருந்தேன். மூச்சை கூட வெளியே விடவில்லை. மீண்டும் தட்டல். இம்முறை சற்று வேகமாக. அக்கா, எனக்கு தாகமா இருக்கு, தண்ணீர் கொடு பிளீஸ். நான் பதில் சொல்லவில்லை. அவன் பொய் சொல்கிறான் என்பது எனக்கு தெரியும். சமையலறையில் தண்ணீர் இருக்கு, அவனே எடுத்துக்கலாம். சிறிது நேர அமைதிக்கு பிறகு கதவு கைப்பிடி மெதுவாக திருகப்படுவது போல் சத்தம் கேட்டது. அவன் முயற்சி செய்கிறான். ஆனால் பூட்டிருப்பதால் திறக்க முடியவில்லை. பிறகு அவன் குரல் மீண்டும் கேட்டது. இம்முறை காதோரமாக கதவோரம் உட்கார்ந்து பேசுவது போல். அக்கா, நான் தவறு செய்துட்டேன், மன்னிச்சுக்கோ. நான் அப்படி எதுவும் நினைக்கல, நீதான் தவறா புரிஞ்சுக்கிட்டே. திரடி பேசலாம். எனக்கு கோபமும் பயமும் ஒன்றாக வந்தது. போ சுதாகர், இனிமே என்கிட்டே பேசாதே, நாளைக்கு அம்மா அப்பா கிட்டே எல்லாத்தையும் சொல்லிடுவேன் என்று கிசுகிசுப்பாக சொன்னேன். அவன் ஒரு கணம் அமைதியானான். பிறகு மெல்லிய சிரிப்பு கேட்டது. என் உடம்பு சிலிர்த்தது. சரி அக்கா, நாளைக்கு பார்க்கலாம் என்று சொல்லிவிட்டு அவன் காலடி சத்தம் விலகிச் சென்றது. நான் அப்படியே உட்கார்ந்திருந்தேன். தூக்கமே வரவில்லை. அதிகாலை நான்கு மணி வரை கண் விழித்திருந்தேன். கிழக்கே வெளுக்க ஆரம்பித்ததும் கொஞ்சம் தைரியம் வந்தது. நான் எழுந்து முகம் கழுவி ஆடை மாற்றிக்கொண்டேன். அம்மா எழுந்தவுடன் எல்லாவற்றையும் சொல்லிவிட வேண்டும் என்று முடிவு செய்தேன். காலை ஏழு மணி. அம்மா சமையலறையில் காப்பி போட்டுக் கொண்டிருந்தார்கள். நான் சென்று அவர்கள் பின்னால் நின்றேன். அம்மா, உங்கள்கிட்டே ஒன்னு சொல்லணும் என்றேன். அம்மா திரும்பி பார்த்தார்கள். என்னடி முகம் ஏன் இப்படி வாடி இருக்கு, நல்லா தூங்கலையா? நான் ஆழ்ந்த மூச்சு விட்டேன். அம்மா, சுதாகர் சுதாகர் என்னை. அப்போதுதான் சுதாகர் சமையலறைக்குள் வந்தான். என்னை பார்த்து ஒரு புன்னகை. குட் மார்னிங் அம்மா, குட் மார்னிங் அக்கா என்று சாதாரணமாக சொன்னான். என் வார்த்தைகள் தொண்டையில் அடைத்து கொண்டன. அவன் கண்களில் ஒரு எச்சரிக்கை இருந்தது போல் தோன்றியது. அம்மா என்னை பார்த்து என்னடி சொல்ல வந்தே என்றார்கள். நான் தயங்கினேன். ஓ, ஒன்னும் இல்லை அம்மா, சுதாகர் நேத்து ராத்திரி தண்ணீர் கேட்டான், நான் தூங்கிட்டு இருந்தேன் அதான் என்று இழுத்தேன். சுதாகர் என்னை பார்த்து மெல்லியதாக சிரித்தான். அம்மா ஒன்றும் சந்தேகப்படாமல் சரி காப்பி குடிங்க என்றார்கள். நான் முழுவதும் தோற்றுவிட்டேன் போல் உணர்ந்தேன். அவன் என்னை மிரட்டுகிறான் என்பது புரிந்தது. ஆனால் எப்படி நிரூபிப்பது? யாராவது நம்புவார்களா? மதியமானதும் நான் என் அறைக்கு போய் மொபைலை எடுத்தேன். என் நெருங்கிய தோழி பிரியாவுக்கு கால் செய்தேன். அவள் கல்லூரி ஹாஸ்டலில் இருந்தாள். பிரியா, எனக்கு ஒரு உதவி வேணும் என்றேன். என்ன அமுது, குரலே வித்தியாசமா இருக்கு என்றாள். நான் நான் இப்போ உன் ஹாஸ்டலுக்கு வரேன், என்னால இங்கே இருக்க முடியல, பிளீஸ் எனக்கு ஒரு ரூம் ஏற்பாடு பண்ணு என்று கெஞ்சினேன். ஏய், என்ன ஆச்சு சுதாகரா? அவன் ஏதாவது?
என்று அவள் யூகித்தாள். முன்பு ஒரு முறை அவளிடம் சந்தேகங்களை சொல்லியிருந்தேன். ஆமா பிரியா, இனிமே இங்கே இருந்தா எனக்கு பயமா இருக்கு, நான் வரேன் என்றேன். வா அமுது, நான் வார்டன் கிட்டே பேசி ஏற்பாடு பண்றேன், நீ பத்திரமா வா என்றாள். நான் சில உடைகளை ஒரு பையில் போட்டுக் கொண்டேன். அம்மாவிடம் பிரியா கிட்டே போறேன், அவளுக்கு உடம்பு சரியில்லை என்று பொய் சொல்லிவிட்டு வீட்டை விட்டு வெளியே வந்தேன். பேருந்து நிலையத்தில் ஏறி ஹாஸ்டல் நோக்கி சென்றேன். என் மொபைலில் சுதாகரிடமிருந்து பல மிஸ்டு கால்கள் வந்து கொண்டிருந்தன. நான் எடுக்கவில்லை. ஹாஸ்டலுக்கு வந்ததும் பிரியா என்னை அணைத்துக் கொண்டாள். இனிமே நீ பத்திரமா இருப்பே, எல்லாத்தையும் சொல்லு என்றாள். நான் அழுது கொண்டே எல்லாவற்றையும் சொன்னேன். பால், மசாஜ், விசித்திரமான இரவுகள், உடல் வலிகள், அவன் வாக்குமூலம் எல்லாம். பிரியா அதிர்ச்சியில் உறைந்து போனாள். அமுது, இது இது ரொம்ப சீரியஸ், நாம போலீஸ்கிட்டே போகணும் என்றாள். இல்ல பிரியா, இன்னும் எனக்கு தைரியம் வரல, குடும்பம் என்ன ஆகும்னு பயமா இருக்கு என்றேன். அதனால என்ன, அவன் உன்னை என்று அவள் கோபப்பட்டாள். நான் அமைதியானேன். ஆனால் உள்ளுக்குள் ஒரு முடிவு எடுத்தேன். இனிமே சுதாகரை என் வாழ்விலிருந்து அறவே துண்டித்து விட வேண்டும். திரும்பவும் வீட்டுக்கு போக மாட்டேன். ஆனால் அன்றிரவு என் மொபைலில் ஒரு மெசேஜ் வந்தது சுதாகரிடமிருந்து. அக்கா, நீ எங்கே போனாலும் நான் உன்னை தேடி பிடிச்சிருவேன். நீ எனக்கு மட்டும்தான் சொந்தம். யாருக்கும் தெரிய வேண்டாம் என்று நினைச்சேன். இனிமே நீதான் முடிவு பண்ணு. என் கைகள் நடுங்கின. இது இன்னும் முடியவில்லை போல் தோன்றியது. அகதை தொடரும். இசை. Hi friends, welcome to my channel. இந்த மாதிரியான சுவாரஸ்யமான கதைகளை கேட்க நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. என்னுடைய பேரு அமுதா. எனக்கு வயது இருபத்தி ஒன்று ஆகிவிட்டது. நான் இளமையின் வாசலில் அடியெடுத்து வைத்தேன். நான் கல்லூரியில் மூன்றாம் ஆண்டு படித்துக் கொண்டிருந்தேன். அந்த நாட்களில் கோடை காலம். எங்களுக்கு கல்லூரியில் விடுமுறை கிடைத்தது. மற்ற நாட்களைப் போல அன்றும் வீட்டை சுத்தம் செய்த பிறகு என் படுக்கையில் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தேன். களைப்பால் என் உடல் முழுவதும் சோர்ந்து போனது போல் இருந்தது. என் படுக்கையில் படுத்து ஓய்வெடுக்க வேண்டி என் தலைவலியை என் கைகளால் தடவிவிட்டேன். திடீரென்று என் சகோதரன் அங்கே வந்தான். அவன் பெயர் சுதாகர். என் அறைக்கு வந்து கதவை மூடி, என்னக்கா உடல்நிலை சரியில்லையா என்று கேட்டான். ஆமா சுதாகர், அம்மா எல்லா வேலையும் என் தலையில போட்டுவிட்டு போய்விட்டாங்க. கல்லூரி